போனால் 230 ரூபா, 240 ரூபா வரும் பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு நாளைக்கு ரூமு
அல்லாஹ்வுடைய விருந்தினர்களே, நம்ம அடுத்த பார்க்கக்கூடிய இடம் ஹுதைபியா உடன்படிக்கை நடைபெற்ற இடம்.
பாய். டிசம்பர் மாதம் பாய், அதனால ரேட்டு கூட வரும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த போன பிறகு ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கனவு காண்றாங்க, மக்காவில் போய் உம்ரா செய்வதாக.
என்து வந்து புர்ஜி ரய்யான்ல இருக்கு. புர்ஜி ரய்யான் தெரியுமா? தியாபா முபாரக் பக்கத்தில். தியாபா முபாரக் பக்கத்தில் சந்தூரில் இருக்கு தெரியுமா?
இந்த கனவின் மூலமாக நாம் உம்ரா செய்ய வேண்டும் என்ற இறைவனுடைய அனுமதியை கொண்டு உம்ரா செய்வதற்காக புறப்படுகிறார்கள்.
அது வந்து நாங்கள் வந்து 75 குரூப் போட்டோம் பாய். எனக்கு குரூப்புக்கே 220 ரியால் போட்டான் பாய். 4 பேர் தான் தருவான்.
இப்போ இங்கிருந்து மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் பண்ணி போனது ரொம்ப கஷ்டத்தில்.
220 போன மாதம்.
மதீனாவுக்கு திரும்பி வந்தால் நிச்சயமாக மக்கள் ஏதோ சண்டைக்கு தான் வர்றாங்க, போனால் போர் நடக்கும், உயிர் போகும், அப்படின்லாம் இருக்குது.
பாய் இந்த டவுட்டு நாளைக்குன்னும் போது கேட்டு தான் சொல்லணும். அது ஃபஸ்ட் அவைலபிள் இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லணும். நீங்கள் ஓகே இல்லையா அக்கௌண்ட்டில் பணம் போட்டீங்க, ஓகே பண்ணீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி தருவேன்.
இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் உம்ரா செய்வதற்காக புறப்படுகிறோம் என்று அறிவித்த உடனேயே ஆயிரக்கணக்கான சஹாபாக்களும் பெண்மணிகளும் நபி தோழியர்களும் உம்ராவிற்காக வேண்டி மக்கா மதீனாவிலிருந்து புறப்படுகிறார்கள்.
எத்தனை பேர் சொல்லுங்கள், எத்தனை மணிக்கு வேணும்னு சொல்லுங்கள், போட்டுறேன். மதினாவில் வெள்ளை தெரியுமா பாய் உங்களுக்கு? இல்லை, நீங்கள் வந்து இப்போ ஒரு நாள் வச்சு பேசும்போது அப்படி பார்த்து தான் பண்ணணும்.
துல்ஹுலைஃபாவிலே இஹ்ராம் அணிந்து கொண்டு மக்காவை நோக்கி பயணிக்கின்றார்கள்.
ஏன்னா எந்த குரூப் இருக்குன்னு தெரியாது. அதனால லேண்ட் பேக்கேஜ் நம்ம அப்படிலாம் கொடுக்க முடியாது.
இந்த செய்தி மக்காவில் உள்ள குஃபார் குறைஷிகளுக்கு தெரிய வருகிறது.
நீங்கள் என்ன தெரியுமா, நீங்கள் நாளைக்கு காலையில் ஃப்ளைட்டுன்றீங்க, சரிங்களா?
தெரிய வந்தவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சண்டைக்கு தான் வர்றாங்க, போருக்கு தான் வர்றாங்க, அவர் உள்ள வரவிடக்கூடாது என்று நினைத்து தடை விதித்தார்கள்.
இப்போ அவங்களுக்கு எப்போலாம் நீங்கள் சொல்றீங்க, அதெல்லாம் எந்த குரூப் கூட யாருன்னா பண்ணுறோமா சேர்த்து பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் ஃபேர் கூட தான் வருமே.
சஹாபாக்கள் எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹுதைபியா என்ற இடத்தில் வந்த பிறகு இங்கே தங்கி இருக்கின்றார்கள்.
இப்போ அந்த புர்ஜி ரையானாக்கா 250 ரியாலுக்குள்ளே வரும், சரிங்களா? நீங்கள் 240 ரூபாய்க்கு வஃபா போகிறதுக்கு புர்ஜி ரையான் முன்னாடியே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
இங்கே தங்கிய பிறகு குஃபார் குறைஷிகள் சொல்லி அனுப்புகின்றார்கள், நீங்கள் இந்த ஆண்டு உம்ரா செய்ய வரக்கூடாது என்று அவர்கள் தடை விதிக்கிறார்கள்.
ஒன்று சாப்பாடு 35 ரியால் இங்கே கொடுத்துருங்க. சாப்பாடு ரேட்டு உங்களுக்கு தெரியும்.
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி அனுப்புறாங்க, நாங்கள் எந்த விதமான போருக்காக வரல, தவாஃப் செய்வதற்காகவும் உம்ரா செய்வதற்காகவும் என்ற நோக்கத்தில் தான் நாங்கள் வருகின்றோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க.
சரி, மதினா ரேட் தெரியுமான்னு கேட்குறேன். 70 தெரியுமா உங்களுக்கு? மதினால எங்கே போடுவீங்க நீங்கள் குரூப்பு?
இருந்தாலும் அவர்கள் கேட்கவில்லை.
பாபா சலாமும் ஜன்னத்துல் பக்கிட்டையும் 450 ரூபாய்க்கு கம்மி ரூம் கிடையாது.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுவராக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க.
அதான் இங்கே பிரச்சனையே,
மூன்றாவது கலீஃபா இவங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மருமகனார் இவங்க.
சரிங்களா? அதை நான் அது நிஜமே சொல்கிறேன். மர்கஸ் அந்த பாபா சலாம் நம்ம போகிறது இல்லை.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போறாங்க. போய் சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க தவாஃப் செய்யறதா இருந்தா உம்ரா செய்யறதா இருந்தா செஞ்சீங்க, மற்றவங்களுக்கெல்லாம் அலோடு இல்லைன்றாங்க.
நம்ம போகிறது ஜன்னத்துல் பக்கி 350 ரியால் பேக்கேஜ். லேடிஸ் 37 சலாம் சொல்லிருக்கிறாங்க. அந்த கார்னரில் போடுவோம். மூணாவது ஹோட்டல் சுல்தான் டைமண்ட் ஹபீப் 450 ரியாலுக்கு ரூம் ரேட்டு.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நான் தனி மனிதராக வரவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்திருக்கிறோம், நபி தோழர்களும் வந்திருக்கிறார்கள், நாங்கள் எல்லோரும் தான் சேர்ந்து உம்ரா செய்வோம்னு சொல்லியிருக்காங்க.
அதனால தான் நான் இந்த குரூப்பை ஃபஸ்ட்டு மதினாவிலேருந்து மக்கா கொண்டு வந்தது.
தனக்காக வேண்டிய அனுமதி கொடுத்தா இருந்தாலும் தனக்கு அனுமதி தேவையில்லை, சேர்ந்தா எல்லாரும் ஒன்றாதான் சேர்ந்து செய்வோம் என்று பகிரங்கமாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லிட்டாங்க.
அதனால இது எந்த குரூப் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் பார்த்து சொல்லி தருவேன். நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா சொல்லி சொல்லுவேன் நான்.
ஆனால் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை திரும்பி அனுப்பாம அவங்கள மக்காவிலே வச்சுக்கிட்டாங்க.
சரி, ஓகே, நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க இன்ஷா.
மக்காவிலே வைத்துக் கொண்ட பிறகு மக்கள் மத்தியில உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கொல்லப்பட்டு விட்டாங்க என்ற செய்தியை பரப்புறாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் இந்த செய்தி வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் உடனடியாக சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, பையத்தை பண்றாங்க.
என்ன சொல்றாங்க?
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கொல்லப்பட்டு விட்டால் நிச்சயமாக நாம் அவர்களுக்கு பதிலாக போர் செய்வோம் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் அனைவர்களுமே உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள், போர் செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்படவில்லை, வெறுமன வதந்தியை பரப்பிவிட்டிருக்கிறார்கள்.
ஹலோ, இந்த ஹாஜி எப்போ வராங்க தெரியுமா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பிறகு இந்த ஹுதைபியா என்ற இடப்படத்தில் தங்கியிருக்கின்ற பொழுது உம்ராவிற்காக அடுத்து தூது செய்தி அனுப்புறாங்க.
ஹலோ,
நாங்கள் உம்ரா செய்ய தான் வந்திருக்கிறோம், நாங்கள் எந்த சண்டைக்கு போடலை அப்படின்னு. ஆனால் இருந்தாலும் குஃபார் குறைஷிகள் அனுமதி கொடுக்கவில்லை, நீங்கள் இந்த ஆண்டு வரக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள்.
விசாரிச்சாங்களா அந்த 4 பேர்? இப்போ லேண்ட் பேக்கேஜ் சொன்னேன்ல,
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில உடன்படிக்கை போடுகிறார்கள். என்ன உடன்படிக்கை போடுகிறார் என்று சொன்னால், மக்காவிலிருந்து யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்தால் அவரை நீங்கள் திருப்பி அனுப்பிட வேண்டும், உங்களிலிருந்து யாராவது இஸ்லாத்தை விட்டுட்டு எங்கள்கிட்ட வந்தால் நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம்.
காலையில் ஃப்ளைட்டான், மாலை ரூம் வேணுமா?
இப்படியெல்லாம் உடன்படிக்கை போடுகிறார்கள். இதையெல்லாம் பார்த்த சஹாபாக்கள் இது முற்றிலும் மாற்றமாக இருக்கிறது, இதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சஹாபாக்கள் கூறுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா கடுமையாக கேட்குறாங்க, யார் சொல்ல நம்ம சத்தியத்தில் இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இருக்கிறோம், நம்ம எதுக்கு இந்த உடன்படிக்கை போடணும், நம்ம போய் உம்ரா செய்வோம் அப்படின்னு சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு நாம் உடன்படிக்கை எழுதுவோம் என்று சொல்லி உடன்பட்டு உடன்படிக்கை எழுதுகிறார். அலி ரலியல்லாஹு தஆலா தான் அந்த உடன்படிக்கை எழுதுறாங்க. அப்ப எழுதும் கூட பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதுறாங்க. அப்ப கூட அவர்கள் சொல்கிறார்கள், ரஹ்மான் ரஹீம் எங்களுக்கு தெரியாது, பிஸ்மில்லா மட்டும் நீங்க எழுதுங்க, அல்லாஹ் பிஸ்மில்லா என்று எழுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. பிறகு முஹம்மது பின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர் எழுதப்படுது. அப்ப அந்த குஃபார் குறைஷி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் நாங்க ஏத்துக்க மாட்டோம், முஹம்மது பின் அப்துல்லான்னு எழுதுங்க. எழுதுனது அடிக்க சொல்றாங்க. அலி அல்லாஹ் தஆலா சொல்றாங்க, நான் எழுதுனது அடிக்க மாட்டேன், ரசூலுல்லாஹ் தான். இப்படியெல்லாம் உடன்படிக்கை நடக்கின்ற பொழுது சஹாபாக்கள் ரொம்பவும் வருத்தப்படுறாங்க. நாங்க எப்படி இதை நம்ம அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல சரியான விஷயத்துல இருக்கிறோம், எதுக்காக நம்ம போகக்கூடாது, கண்டிப்பா நம்ம போய் இவ்வளவு தூரம் வந்துட்டோம், 400 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம், 20 கிலோமீட்டருக்குள்ள நம்ம போகணும்னா எப்படி உம்ரா செய்யாம நம்முடைய இஹ்ராமை களைவது அப்படின்ட்டு ரொம்ப முரண்பிடிக்கிறாங்க, சொல்றாங்க. பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் குஃபார் குறைஷிகளோட உடன்படிக்கை எழுதி முடிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க உடனே சஹாபாக்கள்கிட்ட, நீங்க உங்களுடைய இஹ்ராம் ஆடையை எடுத்துருங்க, மொட்டையை அடிச்சிங்க, குர்பானியுடைய பிரயாணிகள் இருக்க வச்சிருக்காரு, குர்பானி கொடுத்துருங்கன்றா. எப்போ உம்ரா செய்யாமலேயே மக்காவுக்குள் போகாமலேயே இந்த உடன்படிய ஹுதைபியா என்ற இடத்துல நம்ம இப்ப பார்க்க போறோமே, அந்த இடத்திலேயே இஹ்ராமுடைய ஆடையை களையிறாங்க, மொட்டை அடிக்க சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்வேன் என்று இருந்த சஹாபாக்கள் இந்த விஷயத்தில தான் இஹ்ராமோட ஆடையாக வந்து தடைப்பட்டு விட்டது என்று கொந்தளித்து மனவேதனையோடு அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த சொல்லுக்கு கட்டுப்படாமல் இருந்தார். இஹ்ராம் கலையில, மொட்டை அடிக்கல. அல்லாஹ்வுடைய தூதரும் ரொம்ப கவலைப்படுறாங்க, என்ன இது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உடனே செஞ்சிருவாங்களே என்று வேதனையோடு இருக்கிறாங்க.
பிறகு தன்னுடைய மனைவி உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட போய் ஆலோசனை பண்றாங்க. எப்பயுமே ஒரு செய்தி சிரமங்கள் இருக்குன்னா மனைவியோடு ஆலோசனை செய்வது மிக சிறந்த விஷயம். நல்ல ஒரு அழகான ஒரு ஆலோசனையை உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியாக அவர்கள் ஆலோசனை சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, சஹாபாக்கள் நீங்கள் எதை செய்தாலும் விரும்புவார்கள், நேசிப்பார்கள், உடனே செய்வார்கள். எனவே நீங்க யார்ட்டையும் பேசாதீங்க, நேரா போய் இஹ்ராமை களைஞ்சிட்டு மொட்டை அடிச்சிருங்க. சஹாபாக்கள் நிச்சயமாக நீங்கள் ஒரு காரியத்தை செய்துவிட்டால் அவர்கள் அப்படியே கீழ்ப்படிவார்கள் யா ரசூலல்லாஹ் என்று மனைவி ஆகிய அவர்கள் அழகான ஆலோசனை கூறினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன் மனைவியினுடைய ஆலோசனை மிக ஆழமான ஆலோசனை, பயனுள்ள ஆலோசனை, பயன் தரக்கூடியது என்ற அடிப்படையில் உடனடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹுதைபியாவுடைய இடத்துல மன கஷ்டத்தோடு அல்லாஹ்வுடைய அனுமதியோடு ஆடை இஹ்ராம்.